அந்த விஜய் சேதுபதி நடிக்கிற அன்னைக்கு பேரேடு போயிருக்கு. இப்போ வரைக்கும் தமிழக போலீசார் வந்து தடை பண்ணிட்டே இருக்காங்க.
அதாவது அவங்களுக்கு தெரியல, தமிழக போலீஸுக்கு வந்து R S S உண்மையான நிலைப்பாடு தெரியவில்லை. R S S தொடங்கி தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் முடியுது, நூறாவது வருடத்தினுடைய தொடக்கத்துக்கு வருகிறது. நூறு ஆண்டுகள். அந்த நூறாவது ஆண்டினுடைய தொடக்க நிகழ்ச்சிக்காகத்தான் பரேட். அது ஏதோ ஒரு மற்ற இதுக்காக அல்ல. நூறாவது ஆண்டிலே தொடங்குகிற அந்த மிகப்பெரிய மகத்தான பணி, எத்தனையோ இந்த தேசத்திலே நடைபெற்ற எத்தனையோ பணிகளில் ஏன் தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நேருவே ஆர் எஸ் எஸ் இடம்தான் சீன யுத்தத்தின் போது ஆர் எஸ் எஸ் இடம்தான் அவர் கையேந்தி நிற்க வேண்டிய நிலை இருந்தது. ஆக அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கத்தினுடைய நூறாவது ஆண்டினுடைய தொடக்கம், அதற்காக நடத்தப்படுகிற நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை பற்றி இவர்களுக்கு புரிதல் இல்லாத காரணத்தால் தமிழக காவல்துறை அல்லது முதலமைச்சர், தமிழகத்தினுடைய ஆளுகிற முதலமைச்சர் அவருக்கும் புரிதல் இல்லாத காரணத்தால், அவருடைய காவல்துறை அமைச்சராக இருக்கிற காரணத்தால் அவர் சொல்லி செய்கிறாரோ என்று தெரியவில்லை. ஆக முழுமையாக அவையெல்லாம் வரட்டும். ஆனால் என்னதான் தடை நடத்தினாலும் ஒரு ரெண்டு நாள் மூன்று நாள் கழித்தாவது நிகழ்ச்சிகள் நடைபெற்றே தீரும். இதை யாரும் ஒன்றும் தடுத்து விட முடியாது. எந்த திருட திருடர்கள்ல வந்து ஆட்கள் மாறினா அதுல என்ன இருக்க போகுது? மொத்தமா தமிழ தமிழக அமைச்சரவை திருடர்கள் கூட்டம். என்ன பொறுத்த வரைக்கும் it is my comment. என்ன, தமிழகத்தினுடைய அமைச்சரவை என்பது திருடர்கள் கூட்டம். ஆக திருடர்கள்ல வந்து எந்த திருட மாறி புது திருடன் வந்தான், பழைய திருடன் வந்தான், இல்ல பழைய இவன் தான் நல்லா ஜேப்படி அடிப்பான், இவன் தான் நல்லா புரோக்கர் வாங்கி கொடுப்பான், இவன் தான் நல்லா புரோக்கர் வாங்கி போறான். தமிழகத்தினுடைய அமைச்சரவை என்பது இந்த நாட்டு மக்களுக்கு சேவை செய்வதற்காகவோ, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க புதிய திட்டங்களை கொண்டு வருவதற்காகவோ, ஒரு லட்சிய அடிப்படையிலே அல்லது ஒரு கொள்கை அடிப்படையிலே இதுதான் எங்களுடைய லட்சியம், இதுதான் எங்களுடைய கொள்கை, இதை நோக்கித்தான் செல்கிறோம் என்று அவர்கள் அமைச்சரவையிலே அப்படிப்பட்ட இடம் முடிவுகள் எல்லாம் எடுப்பது போல் தெரியவில்லை. யார் சரியான புரோக்கர், நல்லபடியாக யார் கமிஷன் வாங்கி தருவான், யார் அதிகம் சம்பாதிச்சு சபரீசன் கிட்ட பங்கு தரு கரெக்டா தருவான், உதயநிதி கிட்ட தருவான், தங்கிட்ட தருவான், அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்களுக்கு, மாவட்ட செயலாளர்களுக்கு, மற்றவர்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுக்கிறவன் வேணும். அதுல மிக திறமையானவன் செந்தில் பாலாஜி. மிக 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 திறமையானவன் அதுல.
அந்த அடிப்படையிலே அவர்கள் அமைச்சரவையை போடுகிறார்கள். எப்படின்னா தலைமை எப்படியோ அப்படிதான் இருக்கும் கீழேயும். அதாவது அவ ஒரு முதலமைச்சர் எப்படியோ அந்த முதலமைச்சருடைய தகுதிக்கேற்பத்தான் கீழே இருக்கிற அமைச்சரவையை அமைக்க முடியும். அவருக்கு கீழே இருக்கிறவர்கள் அப்படித்தான். இதுதான் அவ்வளவுதான், இந்த மந்திரி சபை அவ்வளவுதான் இருக்கும். அதனால அதுல வந்து இதுல எங்க என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கிறதுல வந்து புதுசா மந்திரி சபை மாத்தினாங்க, துணை முதலமைச்சர் போட்டிருக்காங்க, எல்லாம் எங்களை என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் வரவேற்கிறேன். நான் வந்து எல்லாத்தையும் வரவேற்கிறேன். இதுதான் பண்ணு, இன்னும் நல்லா பண்ணுங்க, இன்னும் நல்லா நல்ல திருடனா பிடிச்சி போடுங்க. இன்னும்.
நிதியமைச்சர் மீது போடப்பட்ட நிதியமைச்சர் மீது.